Hi, welcome to Sherins Kitchen. இன்றைக்கி நம்ம Sherins Kitchenல நான் ஓணம் வரப்போது நம்ம புதுசாக நம்ம கடையில் வந்து Onam sareesலாம் லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் இந்த sarees எல்லாம் ஸ்டாக் எடுத்திருக்கோம். அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட சாரியும் பாருங்கள். இது வந்து ஓணத்துக்காக மட்டும் கிடையாது, நம்ம ஏதாவது நார்மலாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலே கட்டிட்டு போகலாம். அந்த மாதிரியான ஒரு கிராண்டான ஒரு சூப்பர் சாரீ. நல்லா ஜரிகை வச்சு ஜரி வீவிங் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா செக்குடில் நல்ல ஜரியில் வீவிங், சாரி ஃபுல்லுமே நல்ல சைனிங்காக இருக்கும். ப்ளவுஸும் இதே கலர் தான். என்ன தான் நம்ம ஓணம் சாரிக்கு வந்து அதே ப்ளவுஸ் தச்சு போட்டாலும் அதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டால் தான் ஓணம் சாரிக்கு ஒரு தனி மரியாதை மாதிரி இருக்கும். அதனால ஓணம் சாரி அப்படின்னாலே நம்ம ஊரில் என்ன மெரூன் கலரு, க்ரீன் கலரு இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். நானும் பார்த்தீங்கன்னா மெரூனில் மேட்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கட்டியிருக்க சாரி உங்களோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான், இப்படி தான் இருக்கும் பிளைன். அதாவது சாரி வந்து ஃபுல்லு செக்குடு, செக்குடில் அதாவது ஜரிகையில் செக் செக்குடு குட்டி குட்டி செக்குடு இருக்கும். உங்களுக்கு டிசைன் தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல கேமராவில், அவ்வளோ அழகாக. அதே போல் சாரி வந்து நல்ல சைனிங். இப்போ ஈவினிங் டைம்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாரி ஓணம் அன்னைக்கும் கட்டலாம், அதையும் தாண்டி வேறு ஃபங்க்ஷனுக்கும் கட்டலாம். அந்த மாதிரி தான் இந்த இதுதான் ப்ளவுஸ். சாரி எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து ஒயிட் கலர் கிடையாது, ஆஃப் ஒயிட்டில் இந்த மாதிரி லைட்டாக அந்த ஜரிகை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கோல்டன் கலர் இல்லாமல், அதாவது கோல்டனும் சில்வரும் கலந்த மாதிரி ஒரு லைட் கலர் கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஜரிகை பார்த்துக்கோங்க. இது இவ்வளோதான், இதுதான் ப்ளவுஸ். இப்போ நம்ம சாரி என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதிக கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கடையில் வச்சுக்கல, ஒரு நாலே கலெக்ஷன்ஸ் தான். அது நல்லா ப்ரீமியமாக நல்லா பார்க்குறதுக்கு நல்லா பயங்கர லுக்காக கிராண்டாக இருக்கிற மாதிரி சாரீஸ் தான். இங்கே பாருங்கள், இப்போ இந்த சாரீ தான் நான் இப்போ வந்து காட்ட போகிறேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்தா யாராவது ஓணம் சாரின்னு சொல்லுவாங்களா என்ன, ஏதாவது ஃபங்க்ஷன் வியர் இது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரீ. நல்ல முந்தானையில் பாருங்கள், எவ்வளோ பெருசு இது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சும்மா நார்மல் சாரியில் கூட இதை வச்சா கூட ரொம்ப அழகாக இருக்கும் போல, அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
சாரி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். நல்ல பெரிய பூவாக இருக்கும், இந்த மாதிரி பூவெல்லாம் இருக்கும் பெருசாக. நல்ல கோல்டன் கலர் சாரி இது.
இதோ இலையெல்லாம் இருக்கு. அப்புறம் லைட்டாக இங்கே பார்டரில் டெம்பிள் டிசைன்
இது வந்து கோல்டன் கலர் ஜரிகையில் நல்ல டெம்பிள் டிசைன் வச்சு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர் சாரி.
ரிச்சாக
எனக்கு இந்த சாரி தான் கட்டணும்னு ஆசை. சரி வேணாம் விலை ஜாஸ்தியாச்சுன்னு சொல்லிட்டு இந்த சாரி எடுத்து கட்டிட்டேன். இந்தா பிடிச்சிக்கோ. இது வந்து முந்தானை பார்த்துக்கோங்க. முந்தானையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருக்குது. சூப்பர் லுக்கான ஒரு முந்தானை பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ளவுஸ். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா முந்தானையில் எப்படி இருக்கோ அதே டிசைனில் ப்ளவுஸ் இருக்கும். இதுலேயும் பாருங்கள் அழகாக இந்த ப்ளவுஸே தைச்சி போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்டாக போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ப்ளவுஸ் போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த பூலாக வந்திருக்கிறதுனால மெரூன் கலர் ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும்.
அடிப்பொலி.
அடிப்பொலியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த சாரியை பார்த்துருப்பீங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். அடுத்து இன்னொரு சாரி பார்க்க போகிறோம். இது same Kerala saree, Onam saree தான். இந்த பார்டரை பார்த்தாலே நமக்கு Onam saree அப்படின்னு ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த மாதிரி தான் நல்லா கோல்டன் கலர் ஜரிகை வச்சு நல்லா அந்த கோல்டன் கலரில் ஜரி வீவிங்கில் நல்லா லைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லுமே நல்ல பெரிய பெரிய பூ. இது வந்து முந்தானை. இது சாரியோட முந்தானையில் நல்ல பெரிய பூ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேலாம் சாரியோட ஃபுல் வியூவில் இந்த மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன பூவெல்லாம் இருக்கும்.
பூ இலை பூ இலை பூ.
ஆமாம், ம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். சாரி ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். முந்தானை இப்படி. இது இதுக்கான ப்ளவுஸ் பார்த்துடலாம். சாரிக்கு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து இதுதான். நல்ல பிளைன் ப்ளவுஸ் தான். நல்ல ஜரிகை பார்டர், மேலே மட்டும் பார்டர், மேலே கீழே பார்டர், உள்ளே ஃபுல்லாக பிளைனாக தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் இருக்குது. பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு சாரி. முந்தானையிலையும் இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலரில், நல்ல டார்க் கோல்டன் கலரில் ஜரிகை இது ஃபுல்லாக இருக்குது. இதுவும் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அடுத்து நம்ம கடையிலேயும் அழகான ட்ரெண்டிங்காக போகிற ஒரு வயலட் சாரீ தான் பார்க்க போகிறோம். நல்ல ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கக்கூடிய டிசைன், ஃபாரஸ்ட் டிசைனில் இந்த மாதிரி வயலட் கலரில் இது வந்து காட்டன் சாரீ.
காடுகள்.
இது போல் அழகாக நல்லா இது வந்து இந்த டிசைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா டீப்பாக இருக்க ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் இது. மேலே ஃபுல்லாக பிளைனாக இருக்கும், கீழே வந்து டிசைன் இருக்கும், மேலே பார்டரில் ஜரிகை இருக்கும். பார்டர் பார்த்தீங்கன்னா வயலட் கலர், கீழேயும் சேம் பார்டர். இதை பாருங்கள். அடுத்து முந்தானை பார்த்துடலாம். Saree full view, saree full view இப்படி தான் இருக்கும். இதுதான் முந்தானை.
இது சூப்பரா இருக்கு மேம்.
அழகாக இருக்குல்ல கலரு. முதல்ல எனக்கு வயலட் கலர்னா பிடிக்காது. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, எல்லாரும் இந்த வயலட் கலரை விரும்பி வாங்குறதுனால எனக்கே பிடிச்சிருக்கு, எனக்கே அது பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, இவ்ளோ பேர் இருக்காங்களான்னு அதான்.
அடுத்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ்.
ம் பிளவுஸ்
பார்த்தீங்கன்னா நம்ம பார்டர் என்ன மாதிரி இருக்கும் லைட்டாக அதே போல் ப்ளவுஸ் வந்திருக்கு. இதுதான் முந்தானை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. அடுத்து இந்த சாரியில் பாருங்கள், இதில் ஃபுல்லுமே இதே மாதிரி தான், மேலே கீழே இப்படி இருக்கும். சாரி ஃபுல்லாக இதுதான் இருக்கும். முந்தானை ப்ளவுஸ் காட்டியாச்சு. இந்த சாரியோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூறு. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். சாரியோட ப்ரைஸ் ஆயிரத்தி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர்ஸ் இருக்குது. மூணு கலரையும் காட்டுறேன். சேம் டிசைன், கலர் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளவுஸ் கூட எல்லாம் ஒரே மாதிரி, கலர் மட்டும் வேறு. இப்போ பார்க்கலாம். அடுத்து மெரூன் கலர். சேம் தான், எல்லாத்தையும் பிரித்து பிரித்து காட்டினாலும் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு, அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ நான் காட்டின கலரில் என்ன கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான டிசைனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு ஓணத்துக்கு. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஆர்டர் போடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல கிரே கலரில் அருமையான கீழே வந்து டிசைன், மேலேயும் அதே டிசைன்.
இது வந்து ப்ளவுஸ் அந்த பக்கத்தில் இருக்கு பாருங்க, அதுதான் சாரியோட ஃபுல் வியூ. இது ப்ளவுஸ் இப்படி இருக்கும். புதுசாக ஒரு ஓணம் கலெக்ஷன் காட்டினதுனால சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியோட நம்ம பார்க்கலாம்.
நூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் கரைச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அந்த வெல்லம் கரையிறதுக்காக மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஒரு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கிறேன். இதை தண்ணி ஊற்றிடலாம். நல்லா பொரி முங்குற அளவுக்கு தாராளமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட பொரி வந்து நல்லா ஊறட்டும். அவ்வளோதான், வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதையும் ஆற வச்சிடலாம். பொரியும் ஊறிட்டு இருக்கட்டும் பத்து நிமிஷம். ரெண்டுமே பத்து நிமிஷத்துக்கிட்ட அவல் நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு புழிஞ்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும், தண்ணியோடு சேர்க்கக்கூடாது. அதுக்கடுத்து நம்ம வெல்லம் வந்து காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறிடுச்சு. அதை வடிகட்டிக்கலாம். இது போல் கல் மண்ணெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதுக்காக தான் காய்ச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டிக்கணும். இதுக்கு ஒரு பாகு பக்குவம்லாம் தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு கடாய் வச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பொரி, அதை சேர்த்துடலாம். நல்லா கைவிடாமல் இது போல் கலந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம Halwa பக்குவத்துக்கு வரணும். இது உங்களுக்கு வந்து வெல்லத்தில் இருக்க கலர் மட்டும் பத்தலை, கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா கொஞ்சமாக கேசரி கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கேசரி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துருவோம். நல்லா பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் அந்த ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வர ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கலந்துருவோம். இந்த மாதிரி கலக்கிறப்ப என்ன ஆகும்னா அது வந்து நல்லா ஒன்றா திரண்டு வரும். அந்த டைமில் பக்குவம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம இறக்கிக்கணும். இப்படி கிண்டுறப்ப பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் வேணும், ஏன்னா கொஞ்சம் ஒட்டிட்டு தான் இருக்குது. இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்துருவோம். பாருங்கள், நல்லா வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் ஒன்று சேர்ந்து வருது பார்த்திங்களா. இந்த Halwa வந்து நம்ம எடுக்கிறப்ப அப்படியே தனித்தனியாக வராமல் இது இது கூட சேர்ந்தே இப்படி வருது பார்த்திங்களா. அதுவே நமக்கு ஒரு பக்குவம். அவ்வளோதான். இதுக்கப்புறமா நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சூப்பரான பொரியில் ஒரு Halwa சுட சுட ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் பொரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம அரைச்சிட்டு இந்த மாதிரி கிளறதெல்லாம் சீக்கிரமே முடிஞ்சிடும். நம்ம மற்ற கோதுமை Halwa இந்த மாதிரிலாம் நம்ம அதிக நேரம் இது கிளற தேவையில்லை, சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.